அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம தமிழ் மகள் லத்திகா யூடியூப் சேனலுக்குள்ள போலாம். கற்போம் தமிழை, நிற்போம் உலகில். நம்ம இந்த வாட்டி எத்தனாவது பாடம் பார்க்க போறோம்னா ஏழாவது பாடம் தான் பார்க்க போறோம். என்னடா அதுக்குள்ள நம்ம ஏழாவது பாடத்துக்கே வந்துட்டோமா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆமா, இது வரைக்கும் நம்ம பார்த்த ஆறு பாடங்களையுமே நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அதனால இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆனிச்சுன்னா நம்ம சுலபமாகவே தமிழை பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் நம்மளால் கற்றுக்க முடியும். இப்போ வந்து இந்த பாடத்தை பார்க்கக்கூடிய முதல் பாடத்துலேருந்து பாருங்க, அதாவது என்னென்ன வாய்ப்பாடுகள் நம்ம பார்த்துருக்கோம், இது வரைக்கும் என்னென்ன வாய்ப்பாடுகள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். பாடம் ஏழு, கற்போம் தமிழை நிற்போம் உலகில். லாவரிசையில் இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம். உயிரும் மெய்யும் கலந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். அதனால இது ரொம்ப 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 முக்கியமானது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த லா வரிசை ஏகப்பட்ட லா இருக்குல்ல, வந்து பார்த்தீங்கன்னா மூணு லா இருக்கு. அந்த மூணு லாயுமே நமக்கு வந்து ஒரு வார்த்தை ஒரு சொல் எழுதுறோம்னா அந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆகும். அதனால இப்போ குண்டு லான்னு சொல்கிறாங்கன்னா நம்ம இந்த லா தான் வந்து எழுதணும். ஏன்னா குண்டு லான்னு எதுக்கு வந்து இந்த சொல்கிறாங்கன்னா லட்டு லட்டுக்கு வந்து இந்த லா தானே வரும். அதனால தான் அது வந்து எல்லாருமே குண்டு லான்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம இந்த குண்டு லா வரிசை பார்க்கலாமா? ஆ கூட்டல் இல் லா, ஆ கூட்டலில் லா, ஈ கூட்டலில் லி, ஈ கூட்டலில் லீ, ஊ கூட்டலில் லு, ஊ கூட்டலில் லூ, ஏ கூட்டலில் லே, ஏ கூட்டலில் லே, ஐ கூட்டலில் லை, ஓ கூட்டலில் லோ, ஓ கூட்டலில் லோ, ஔ கூட்டலில் லவ். இப்போ நம்ம இந்த லா வரிசை நல்லா பார்த்துட்டோமா? சரி, இப்போ மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்றேன்னா, உயிரும் மெய்யும் கலந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே பாருங்க, இப்போ இந்த இடத்த ஃபுல்லாக நம்ம உயிர் எழுத்துக்கள் போட்டிருக்கோமா, பக்கத்துல மெய் எழுத்துக்கள் இல் வரிசை போட்டிருக்கோமா, இல்லைன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அல்லது என்னென்ன எழுத்துக்கள் கிடைக்குது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். சரி, இப்போ நம்ம இந்த இல் வரிசை முடிச்சிட்டோம். இருந்தாலும் இந்த எழுத்துக்களை மட்டும் ஒரு வாட்டி நம்ம பாட்டா பாடிடலாமா? லா லா லீ லீ லூ லூ லே லே லை லோ லோ லவ். இன்னொரு வாட்டி பாருங்க, தெளிவா கேளுங்க. லா லா லீ லீ லூ லூ லே லே லை, லோ லோ லவ். எல்லாருமே இந்த மாதிரி எழுத்துக்கள் எழுதும்போது அதிகமாக எல்லாருக்குமே வந்து என்ன தப்பு வரும்னா, எல்லாருமே எழுதும்போது இந்த எழுத்து வந்து இங்கே போட்டுருவாங்க, இந்த எழுத்து வந்து கீழே போட்டுருவாங்க சில பேர்லாம். அதுக்காக தான் இந்த வரிசையை வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை எழுதி பாருங்க. எழுதி பார்க்க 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 அப்புறம் இது இந்த லூக்கு அப்புறம் இந்த இதாக வரும், இதாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ நம்ம இந்த லா வரிசை பார்த்துட்டோமா? அடுத்து நம்ம வா வரிசைக்கு போயிடலாம். உயிரும் மெய்யும் கலந்தது உயிர்மை. ஆ கூட்டல் இவ் வா, ஆ கூட்டல் இவ் வா, ஈ கூட்டல் இவ் வி, ஈ கூட்டல் இவ் வி, ஊ கூட்டல் இவ் உ, ஊ கூட்டல் இவ் ஊ, ஏ கூட்டல் இவ் வே, ஏ கூட்டல் இவ் வே, ஐ கூட்டல் இவ் வை, ஓ கூட்டல் இவ் ஓ, ஓ கூட்டல் இவ் ஓ, ஔ கூட்டல் இவ் ஓ. இப்போ இந்த வா வரிசை நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம இந்த எழுத்துக்கள் மட்டும் ஒரு அடி பாட்டா பாடிடலாமா? வா வா வி வி ஓ ஓ வே வே வை ஓ ஓ ஓ. நான் எதுக்காக முதல்ல எதுக்காக நான் இதே பாட்டியை ரெண்டு வாட்டி பாடுறேன்னா, முதல்ல வந்து வேகமாக போனால் அப்புறம் மெதுவாக பாடுவேன். ஏன்னா வேகமாக பாடினாதான் சில பேருக்கு புரியும், சில பேருக்கு மெதுவாக பாடினாதான் புரியும். உங்களுக்காக வந்து இன்னொரு வாட்டி மெதுவாக பாடுறேன். வா வா வி வி ஓ ஓ வே வே வை ஓ ஓ ஓ. ஏன்னா நம்ம இதையே அப்படியே படிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம வாசிக்கிற மாதிரியே போயிடுறதோ கவிதையை வாசிக்கிற மாதிரியே போயிடுவோம். ஆனால் தான் கொஞ்சம் நம்ம ஜாலியாக படிக்கலாமேங்கிறனால தான் நான் வந்து இந்த எழுத்துக்கள் மட்டும் நான் தினமும் இதெல்லாம் இந்த மாதிரி வரிசைகள்லாம் நடத்தும்போது நான் பாட்டாக பாடுறேன். சரி, நம்ம இப்போ இந்த லா வரிசைக்கு போகலாம். இப்போது இதனுடைய உதாரணம் நம்ம வந்து பார்த்தலாம். இதனுடைய உதாரணம் வந்து என்னன்னா வண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தாக இருக்கக்கூடிய வா வந்திருக்கு, வண்டி. வானம், மேலே நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே என்ன இருக்கும்? வானம், வண்ணவில், அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்ணம், வானம், ஏகப்பட்ட வாழ இருக்கக்கூடிய எழுத்துக்களும் சொற்களும் ஏகப்பட்டது இருக்குது. நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி உதாரணம் எழுதலாம். சரி, இப்போ நம்ம இந்த வா வரிசைக்கு உதாரணம் பார்த்துட்டோமா? அடுத்தது நம்ம இந்த ழா வரிசைக்கு பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உயிரெழுத்துக்கள் முழுசாக இருக்கும், இந்த இடத்துல மெய் எழுத்துக்கள் அதான் இதில் வந்து முழுசாகவே இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேருந்து என்னென்ன எழுத்துக்கள் கிடைக்குமோ அதை நம்ம இந்த இடத்துல எழுதியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மை எல்லாமே இதில் தான் இருக்குது. லா வரிசையில், இந்த ழா வரிசையில் என்னென்ன உயிர்மையெல்லாம் இருக்கோ அது எல்லாமே இப்போ நம்ம இந்த இடத்துல எழுதியிருக்கோம். இப்போ இந்த வரிசையை நம்ம சொல்லலாமா?
ஆ கூட்டல் ரா, ஆ கூட்டலில் ரா, ஈ கூட்டலில் லி, ஈ கூட்டலில் லீ, ஊ கூட்டலில் லு, ஊ கூட்டலில் ழூ, ஏ கூட்டலில் லே, ஏ கூட்டலில் லே, ஐ கூட்டலில் லை, ஓ கூட்டலில் ரோ, ஓ கூட்டலில் லோ, ஔ கூட்டலில் ரோ. ஓகேவா? இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாக்கு நல்லா மடக்கி சொல்லணும். இன்னொரு வாட்டி நான் இந்த எழுத்துக்களை மட்டும் பாட்டா பாடுறேன். லா லா லி லி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரோ. சரியா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி நான் மெதுவாக பாடுறேன். லா லா லி லி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரோ. இதை நீங்கள் சொல்லியும் பாருங்க, எழுதியும் பாருங்க. அப்போதான் இந்த வருஷம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். சில பேர் வந்து ஈஸியாக எழுதிடுவாங்க, அப்படியே மெமரி பண்ணி எழுதிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு சொல்லு வந்து சொல்லும்போது நமக்கு சில தடுமாற்றங்கள்லாம் வரும். சரி, இதுக்கு வந்து உதாரணம் என்னன்னா தமிழ். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துமே தமிழில் இருக்கக்கூடியதான். அதுக்காக தான் இந்த உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கக்கூடிய இல் இருக்குது. இந்த இடத்துல நம்ம எழுதியிருப்போம்ல, மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய இல் தான் இந்த இடத்துல தமிழ்னு இருக்குது. ஏகப்பட்ட வார்த்தைகள் இருக்குது. எல்லா வார்த்தைகளுமே நான் சொல்கிறது மட்டும் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏகப்பட்ட வார்த்தைகள் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ நம்ம இன்றைய திருக்குறளுக்கு போயிடலாம். குறளின் எண் ஆறு, அதிகாரம் கடவுள் வாழ்த்து. பொறிவாயில் ஐந்து வித்தால் பொய்த்திரு ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதனுடைய பொருள் என்னன்னா, ஐம்பொறிகள் இருக்குல்ல, ஐம்பொறிகள்னா என்னென்ன? கண்ணு, நம்மளுடைய உடல், மூக்கு, வாய், செவி. இதுதான் ஐம்பொறிகள். இந்த ஐம்பொறிகளும் இருக்கட்டும், ஒரு மனிதன் ஒழுக்கத்துடன் இருந்தாலே கடவுளுடைய அருளை பெற்று நீண்ட நாள் வாழலாம். நீ பாத்தீங்களா இந்த இடத்துல இருக்கா மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐம்பொறிகளும் ஒழுக்கமும் இருந்தாலே போதும், அந்த மனிதன் கடவுளுடைய அருளை பெற்று சிறந்த மனிதனாக எந்த ஒரு ஆபத்தும் வராம நல்ல மனிதன் உலகத்துல வாழலாம். நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய உள்ளம் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் இப்படிதான். அதனால நம்ம எப்பயுமே இந்த உலகத்துல நல்ல மனிதனாவே வாழணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த குறளுடைய பொருளா சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, நம்ம வந்து நாளைக்கே பாத்தீங்களா எத்தனை விஷயங்களை கற்றுக்கிட்டோம், எவ்வளோ வாய்ப்பாடுகள் முடிச்சிட்டோம். இதனால நம்ம வந்து ஒன்று ஒன்றா கற்றுருந்தோம்னா எத்தனை நாள் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம சுலபமா இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம கற்றுக்கிட்டனால பார்த்தீங்களா எத்தனை வாய்ப்பாடுகள் கற்றுட்டோம்னு. நம்ம நாளைக்கே கற்றுக்கிட்டா கூட முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப சுலபமா இருக்கு. தமிழை கற்போம், கண்டிப்பா கற்போம் தமிழை, நிற்போம் உலகில். இதான் நம்ம இன்னைக்கு கற்றுக்கிட்ட பாடம்.
இது என்ன வரிசை? குண்டுலா வரிசை. இது வா வரிசை. இது தமிழுக்கு வரக்கூடிய ழா வரிசை. இது திருக்குறள். கண்டிப்பா அடுத்த பாடத்துல இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். மறுபடியும் சொல்றேன், கற்போம் தமிழை நிற்போம் உலகில். நன்றி, வாழ்க வளமுடன்.